Yazh isaiyazhiயின் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் 63 நாயன்மார்களில் ஒருவரான புகழ்த்துணை நாயனார் பற்றித்தான் காணவிருக்கின்றோம். செருவிலிபுத்தூர் என்றொரு அழகான ஊர். இது சோழவள நாட்டில் அமைந்துள்ளது. அருள்மணக்கும் செருவிலிபுத்தூர் என்ற ஊரில் ஆதி சைவ மரபில் ஆவணி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் தோன்றியவர் புகழ்த்துணை நாயனார். சிவபெருமானுக்கு அன்றாடம் பூஜை செய்வது, அவரை அலங்கரிப்பது, கோவிலை சுத்தப்படுத்துவது, சிவனடியார்களுக்கு உதவுவது என்று பல வகையான தொண்டுகளை செய்து வந்தார். ஏழை எளிய மக்களுக்கு தன்னால் ஆன உதவிகளை செய்வது இறைவனுக்கு செய்யும் பெரும் தொண்டாய் நினைத்து அதை அவர் செய்து வந்தார். சிவத்தலங்களுக்கு சென்று அங்கும் உழவார பணி செய்து சிவபக்தியை வெளி உலகம் அறியும்படி செய்து வந்தார். நாட்டில் பஞ்சம் தலைவிரித்தாடத் தொடங்கியது. மழை இல்லை. மக்கள் உணவுக்காக படாத பாடுபட்டனர். புகழ்த்துணை நாயனாரோ வறுமையிலும் இறைவனுக்கு செய்ய வேண்டிய தொண்டுகளை செய்து வந்தார். மக்கள் வறுமையால் ஊரை காலி செய்துவிட்டு வேறு நகர்களை தேடி சென்றனர். பலர் புகழ்த்துணை நாயனாரை, வாருங்கள் வேறு ஊர் செல்வோம், இன்னும் சில நாட்கள் இருந்தால் இறந்து விடுவோம் என்றழைத்தனர். ஊரில் யாருமே இல்லை என்றாலும் நான் ஒருவனாக இருந்து இறைவனுக்கு தொண்டு செய்து கொண்டே இருப்பேன் என்றார் புகழ்த்துணை நாயனார். ஊரில் ஒரு மனித உயிர் கூட இல்லை. நாயனாரும் கோவிலில் குடிக்கொண்டிருக்கும் சிவனார் மட்டுமே அவ்வூரில் இருந்தனர். கொடும் வெயிலால் மரம் செடி கொடிகள் கருகியதால் கடவுளுக்கு அணிவிக்கும் பூக்கள் ஒன்று கூட கிடைக்கவில்லை. கடவுளை சுத்தம் செய்ய நீர் கூட இல்லை. அன்று அவரை பசி வாட்டியது. சாப்பிட்டு பல நாட்கள் ஆகிவிட்டன. இன்று இறைவனுக்கு எப்படி பூஜை செய்வது என்று யோசித்தபடி கோவிலுக்குள் நுழைந்தார். இறைவனை பார்த்து, இறைவா, தங்களுக்கு பூஜை செய்ய நீரோ பூவோ கிடைக்கவில்லை. எனவே தங்களுக்கு பூஜை செய்ய இயலாத நான் உயிருடன் இருந்தென்ன லாபம் என்று கூறியபடி தன் தலையை சிலை மேல் இடிக்கப் போக இறைவன் சீடனை சோதித்தது போதும் என்று உணர்ந்து அவர் காதில் அசரீரியாக, புகழ்த்துணை நாயனாரே, பஞ்சம் என்று வந்ததும் ஊரே காலி செய்துவிட்டு போன பின்னும் என் மேல் உள்ள பக்தியால் என்னுடனேயே இருந்த உன் பக்தி போற்ற தகுந்தது. நான் உனக்கு தினமும் ஓர் பொற்காசு தருகிறேன். அதை எடுத்து விற்று செலவு செய்து மக்கள் பஞ்சத்தை போக்கு என்று கூறி மறைந்தார்.
இறைவன் தன் காதில் பேசியதை கேட்டு பெரும் மகிழ்ச்சியடைந்தார். அவர் சொன்னது போல தினமும் ஒரு பொற்காசு கிடைக்க அதை விற்று மக்கள் ஏழ்மையை போக்கிவிட்டு இறைவனுக்கும் விடாமல் பூஜை செய்து வந்தார். அவரின் தொண்டு காலம் முடிவுக்கு வர சிவனார் கைலாயத்திற்கு சென்றார். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.